வணக்கம் நண்பர்களே. தேர்தல், இந்த தேர்தல் நேரத்தில் எந்த மாநிலத்தில் நடந்தாலும் வாக்குக்கு பணம் கொடுக்கறது, அந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது அப்படிங்கிற தடுக்கிறது வந்து மிகப்பெரிய சவால். இன்னும் சொல்ல போனால் அதை தடுக்கவே முடியாமல் தேர்தல் ஆணையம் திணறுகிறது. இப்போ ஒரு புதிய தொழில்நுட்பத்தை கொண்டு வந்திருக்காங்க. என்ன அது? பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க. அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். ஏற்கனவே இந்த காவல்துறையில் போக்குவரத்து காவலர்களாக ஏஐ தொழில்நுட்பத்தோட ரோபோக்களை ஏன் நியமிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பரிசோதனை முயற்சி செய்ய போகிறாங்க. அது மாதிரி இன்றைக்கி புழக்கத்தில் இருக்கிற ரூபாய் நோட்டுகள் எத்தனை அளவுக்கு மேல், அந்த ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் ரூபாய் நோட்டுகளை வைத்திருக்கும் நபர்களையோ அல்லது ஏதாவது வாகனங்களையோ பொது இடங்களில் கண்காணிக்கும் ரோபோக்கள். இப்போ குறிப்பாக 1 லட்ச ரூபா வரைக்கும் கொண்டு போகலாம், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், 50,000மோ 1 லட்சமோ கொண்டு போகலாம் அப்படின்னு ஒரு விதி இருக்குது அப்படின்னா, இது இந்த டெனாமினேஷன் உள்ள நோட்டு இத்தனை நோட்டு இதை வச்சுருக்காங்க அப்படின்னு கண்காணிக்கக்கூடிய ரோபோக்கள் பொது இடங்களில், அதாவது இப்போ ஒரு நகரத்தினுடைய மையப்பகுதிகளில் இல்லை சில முக்கியமான இடங்களில் அந்த ரோபோக்களை நிறுவுவதன் மூலமாக அந்த இடத்துக்கு யாராவது பணத்தை எடுத்துகிட்டு வந்தாலே தலைமை தேர்தல் அதிகாரிக்கு தகவல் கொடுத்துரும். இப்படி ரோபோக்களை ஏன் நம்ம பணியில் அமர்த்தக்கூடாது? ஏஐ தொழில்நுட்பத்துடைய அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி ஏஐ தொழில்நுட்பம் போயிடுச்சு, ஏன் நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை ஓடி இருக்கு. அப்போ அந்த ஆலோசனையுடைய முடிவில் என்ன அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்குது அப்படின்னா, இந்த ரோபோக்களும் ஏதாவது சேதப்படுத்தப்படுமோ, ஏதாவது யாராவது வந்து இதை ஏதாவது தாக்கி இது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு ஒரு இதை, அப்படியும் செய்யாமல் இருக்கிறதுக்கு பாதுகாப்பான ரோபோக்களை தயாரிக்கிறதுக்கு இந்தியாவில் இருக்க சில நிறுவனங்கள், மென்பொருள் நிறுவனங்கள் தயாராக வந்திருக்கு. இதுவும் ஒரு நல்ல செய்தி தானே. அப்போது அவங்களுக்கு வந்து ஸ்கேண்ட் அண்ட் ஃபினிஷ், அவ்வளோதான். அது போய் அந்த ஆட்களை பிடிச்சி வைக்கிறதோ அதெல்லாம் இல்லை. அது இமிடியேட்டாக ஸ்கேன் பண்ணி அந்த அலர்ட்டை வந்து தேர்தல் அதிகாரி கொடுக்கும். சம்மந்தப்பட்ட நபருடைய புகைப்படத்தை அனுப்பும். இப்போ இதில் விசாரிக்க வேண்டியது அந்த வீடியோக்குள்ளே அனுப்பும். அது வீடியோ ரெக்கார்ட் பண்ணும் அந்த ரோபோ. யார் எவ்வளோ பணம் எடுத்துகிட்டு வராங்கன்றத ஒரு ஏஐ தொழில்நுட்பத்தில் அதை வடிவமைச்சிருக்காங்க. அது ரெக்கார்ட் பண்ணும். ரெக்கார்ட் பண்ண வீடியோ இமிடியேட்டாக அனுப்பும். அலர்ட்னா முக்கியமான இடங்களில் இவ்வளோ பணத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது. சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் இருக்குது, சம்மந்தப்பட்ட நபர் அப்படின்னா விசாரிக்கிறதுக்கு ஒன்றும் இது இல்லையே. தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.